எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 9. மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை 9வது ரகசிய கதையை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தாள். ஸ்ரீ ராமானுஜரும் தன் காதை கூர்மைப்படுத்தி கொண்டு கேட்டார். முன்பு ஒரு காலத்தில் சத்ரபந்து என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மகாபாதகனாகவும் உயிர்களை கொன்று அதை தின்பவனாகவும் நாள்தோறும் பலரை துன்புறுத்தியும் வாழ்ந்து வந்தான். அவனுடைய செயலை கண்ட மக்கள் மன்னரிடம் முறையிட்டார்கள். மன்னர் சத்ரபந்துவை நாடு கடத்த உத்தரவிட்டார். காட்டில்தான் நீ வாழ வேண்டும், நாட்டிற்கு வரக்கூடாது என்று கூறிவிட்டார். சத்ரபந்து காட்டில் வாழ்ந்து வந்தான். இருந்தாலும் அவனுடைய செயல்கள் மாறவில்லை. காட்டிலுள்ள விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். ஒரு நாள் ஒரு வயதான முனிவர் கடும் வெயிலில் வழி தெரியாமல் காட்டிற்குள் வந்துவிட்டார். அவரை சத்ரபந்து பார்த்து விட்டான். முனிவரின் பரிதாப நிலையை பார்த்து இரக்கம் கொண்டான். சத்ரபந்து முனிவரிடம், முனிவரே, நீங்கள் வழி தவறி வந்துவிட்டீர்கள். களைப்புடன் இருக்கிறீர்கள். அருகில் உள்ள குளத்தில் நீர் அருந்துங்கள். நீங்கள் போக வேண்டிய சரியான வழியும் இதுதான் என்று வழியையும் காட்டினான். ஒரு குளத்தையும் காட்டினான். முனிவர் குளத்தருகில் சென்றபோது கால்கள் வழுக்கி குளத்தில் விழுந்துவிட்டார். அவரை குளத்தினுள் குதித்து சத்ரபந்து காப்பாற்றினான். அவருக்கு கிழங்குகளை உண்ணக் கொடுத்தான். கை கால்களையும் பிடித்து விட்டான். அப்போது அந்த முனிவர் அவனிடம் கேட்டார், நீ யாரப்பா? உன் வரலாறு என்ன என்று கேட்டார். அதற்கு சத்ரபந்து, ஐயா, நான் சூரிய வம்சத்தில் விஸ்வநாதன் என்பவருக்கு மகனாக பிறந்தேன் என்று சொல்லிவிட்டு தான் செய்த கொடுமையான செயல்களையும் கூறினான். முனிவரும் அவனை கொடுமையான செயல்களை விட்டொழிக்க சொன்னார். அதற்கு சத்ரபந்து, ஐயா, காமம், குரோதம், லோபம், மோகம் என்ற தீய குணங்களுக்கு ஆளானவன் நான் எப்படி அவற்றை விட்டொழிப்பேன் என்று கேட்டான். அதற்கு அந்த முனிவர், நீ இடைவிடாது கோவிந்த நாமத்தை சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லிக் கொண்டிருந்தால் தானாக அது மாறும் என்று கூறினார். அவனும் கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க ஆரம்பித்தான். பின்பு ஒரு நாள் இயற்கை எய்தினான். மீண்டும் அடுத்த பிறவியில் நல்ல குடியில் பிறந்து பகவானை அடைந்தான். இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் சொல்லிவிட்டு, மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே என்று சொல்லி, நான் இந்த ஊரில் இருக்க தகுதியற்றவள் என்று சொன்னாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், கதை நன்றாக இருந்தது, இன்னொரு கதை இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை இன்னொரு கதை இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தாள்.
அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? மந்திரங்களில் மூன்றெழுத்து மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. கோவிந்தா, அச்சுதா, அனந்தா என்ற திருநாமங்கள் சமஸ்கிருதத்தில் 3 எழுத்துக்கள் கொண்டவை. ஸ்ரீமன் நாராயணனின் இந்த நாமத்திற்கு பலன்கள் மிகவும் அதிகம். இந்த 3 நாமங்களையும் எவன் ஒருவன் உச்சரித்து கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு தீராத நோய்கள் தீரும், வியாதிகள் அவனை விட்டு நீங்கும். 3 எழுத்து நாமங்கள் எல்லா பாவங்களையும் போக்க வல்லது. ஒரே ஒரு முறை தினம்தோறும் அச்சுதா, கோவிந்தா, அனந்தா என்ற நாமத்தில் ஏதேனும் ஒன்றை நாம் கூறினாலே போதும். எத்தகைய பாவ செயல்கள் இருந்தாலும் அது நம்மை விட்டு விலகும். அதனால் நாமும் பகவானின் திருநாமத்தை உச்சரித்து பகவானை உறுதியுடன் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.